ரிஷபராசியில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் ஐப்பசி மாத கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசியிலே பார்த்தீங்கன்னா தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. இப்படி இருக்கிறதுனால 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரிஷபராசியில் பிறந்தவர்கள் திருமண வயதில் இருப்பீர்கள் என்றால் நல்ல வரன்கள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மன வாழ்க்கை அமையப்போகுதுங்க. அதாவது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு. 2ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான், நிலமகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதாவது தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானத்தில். இப்போ உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்து மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு செல்ல போகுதுங்க. 5ஆம் இடத்தில் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுடைய பூர்வீகம் ரொம்ப செழிப்படையக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல புதன் சூரியன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த 6ஆம் இடம் என்பது செல்வாக்கு ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடங்க. இந்த புதன் திசையோ சூரிய திசையோ இப்போ உங்களுக்கு நடந்துன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்படைய போகுதுங்க. 7ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்ம ராசியின் அதிபதியே சுக்கிரன் தானுங்க. இப்படி இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் நல்ல வரன்கள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் தொழில்காரகன் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இப்படி இருக்கிறதுனால எத்தனையோ புதிய புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. நீங்களும் எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை அள்ளி அள்ளி தரப்போகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழில்காரகன் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பது பார்த்திங்கன்னா எத்தனையோ தொழிற்சாலைகள் கட்டுவீங்க, எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை தருவீர்கள். 11இல் ராகு பகவான். இப்போது ராகு திசை உங்களுக்கு நடந்துன்னு வச்சுங்களேன், இந்த ராகு பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருப்பதால் ராகு திசை இப்பொழுது உங்களுக்கு நடந்தால் நீங்கள் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய நல்ல லாபங்களை பார்ப்பீர்கள். இதை அடுத்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தில் ஆயன சயன ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இவர் பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால சந்திர திசை இப்போ உங்களுக்கு நடந்துன்னா எத்தனையோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, நல்ல நல்ல வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரி சிறப்பான பலன்களை உங்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுதுங்க. மேலும் ரிஷபராசியில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.